அன்பான தோழர்களே, நீங்கள் வீணாக கவலைப்பட்டு வாழ்க்கையில் பல இன்னல்களை அனுபவிக்கும் கை எப்படி என்றால், அதாவது நர்வஸ் ஹார்ட், அதாவது இருதய ரேகை சார்ந்த சில உண்மைகளை சொல்கிறேன். பொதுவாக கைரேகை கலை என்பது எல்லாவற்றிற்கும் அது வழிகாட்டுவது. அதாவது எதையோ எண்ணி வீணாக கவலை தரும் கையமைப்பு எவ்வாறு என்றால், இதை பாருங்கள், ஹார்ட்லைன், இதுதான் இருதய ரேகை என்பது. இந்த இருதய ரேகையில் எத்தனை மேலும் கீழும் பல ரேகைகள் வருவதை பாருங்கள். இதுதான் இருதய ரேகை. இவ்வாறு துண்டு துண்டு துண்டாக காணப்பட்டு, புத்தி ரேகையில் இருந்து இப்படி ஒரு கோடு, இப்படியெல்லாம் கோடுகள் காணப்பட்டால் உங்களுக்கு எதையும் சார்ந்த பல கவலைகள் வரும். பணக்கவலை, மனக்கவலை, குடும்பம் சார்ந்த கவலை, மனைவி மக்கள் சார்ந்த கவலை, இவ்வாறு பல கவலைகள் வந்தால் இந்த இருதய ரேகை இவ்வாறு தான் இருக்கப்படும். ஆகவே அதற்கு தகுந்தபடி நீங்கள் நடந்து கொண்டால் கூட ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதுபோல் சுக்கிரமேட்டில் இதை போல் பல சல்லடைகள் இருந்தால் கூட உங்களுக்கு வீணான கவலைகள் வரும். ஒவ்வொருவரும் உங்களை குறை சொல்லி கொண்டு தான் இருப்பார்கள். நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். அதே மாதிரி இதை பாருங்கள், சனி விரலுக்கு நேர் கீழாக ஒரு கோடு போனால் கூட, இப்படி அது நேராக குருமேட்டை சேர்ந்து போனால் கூட ஓரளவுக்கு நீங்கள் எண்ணி எண்ணங்கள் நிறைவேறும். ஆனால் இப்படிப்பட்ட பல சிக்கல்களை எதிர்கொண்டு தான் நீங்கள் முன்னேற முடியுமே தவிர, ஆனால் ஆகவே உங்களுடைய கைகளை பாருங்கள், காலத்தை வெல்லுங்கள். நன்றி, வணக்கம். எதை எதையோ எண்ணி கவலைப்படாதீர்கள். அநேக தகவல்கள் இவையெல்லாம் கற்றுக்கொள்வது சுலபமல்ல, இருந்தாலும் நீங்கள் முடிந்தால் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.